ஹேமா கமிட்டி இஷ்யூ வந்துட்டு கேரளாவில் கேரளாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய அளவு ஒரு பெரிய அளவில் ஒரு பூகம்பம் மாதிரி கிளம்பிட்டே இருக்குது இவங்க இவங்க மேலே தப்பு அவங்க மேலே தப்பு இவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு முக்கியமான நடிகர்கள்லாம் இதில் வந்து அவங்களோட பேரெல்லாம் வந்திருக்கு மோகன்லால் அவர்கள் அவரோட பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு இது கேரளா சினிமாவுக்கு ஒரு பெரிய சரிவாக தான் தெரியுது ஒவ்வொரு நடிகைகளும் தங்களால் சொல்ல முடியாத நிறையா சிக்கல்களை வந்து இது மூலமாக இருக்காங்க இதில் என்ன தான் நடந்தது இப்போ வரைக்கும் என்ன நடந்துக்கிட்டது இதில் எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது மக்களுக்கு தெளிவாக சொல்லுங்களேன் ஃபர்ஸ்ட்டு இந்த ஹேமா கமிட்டி வந்த உடனே எல்லாருமே வந்துட்டு லபோ திபோன்னு எல்லா ஊடகத்துறையும் குதிச்சிட்டு இருக்காங்க இந்த மாதிரி தான் மீ டூ மூமெண்ட் வந்தது அந்த மூமெண்ட்ல என்ன ஆச்சு நீங்கள் நினைக்கிறீங்க முடி வராது ஒரு சிம்பிளாக சொல்கிறேன் மீ டு குரல் கொடுத்தாங்க சின்மயி அவங்களுக்கு இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் ஏதாவது ஜஸ்டிஸ் கிடைச்சிதா இன் ஃபேக்ட் துறையில் உரம் கட்டப்பட்டாங்க உண்மையா இல்லையா அந்த ஸ்ரீரெடின்ற பொண்ணு ஓப்பனாக பேசிச்சு எல்லாத்தையுமே பேசிச்சு அந்த பொண்ணு யாராவது நியாயம் வாங்கி கொடுத்துருக்கலாம்ல ஹேமா கமிட்டின்றது எதனாலன்னா ஒரு ஆக்ட்ரஸ் உங்களுக்கு தெரியும் கார் ஜாக் பண்ணி என்னாச்சு அப்படி என்ன பேர் சொல்ல விரும்புல அவங்களுடைய கண்ணியம் அவங்களே அவங்களே வந்து முன்னாடி நம்ம ஒரு கண்ணியம் கருதி சொல்ல வேணாம் பாக்குறேன் இப்போ அந்த ஆக்ட்ரஸ்க்கு இந்த நிமிஷம் வரைக்கும் நியாயம் கிடைச்சா இல்ல கிடைக்கல நீங்க அதை யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு தைரியமா ஒரு ஆக்ட்ரஸ கூண்டாஸ் விட்டு அவங்களுடைய ஃப்யூச்சராக கம்ப்ளீட்டாக சினிமா ஃப்யூச்சராக கம்ப்ளீட்டாக காலி செய்யணும் அப்படின்ற ஆட்களை இறக்கி வீடியோகிராஃப் பண்ணி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் இட்ஸ் அ மாஃபியா அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும் ராதிகா மேம் சொல்லியிருக்காங்களா மேம் கேரவனில் வந்துட்டு எல்லா யார் யார் ட்ரெஸ் மாத்துறாங்களா எல்லாரோட வீடியோஸுமே இருக்கும் சொல்லி அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க அது வந்துட்டு எந்த நடிகை பேரை சொன்னாலும் அது வரும் இட்ஸ் இஸ் நாட் இன் ஆல் ஆஃப் டு நாட்லி மோ இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நடந்தது ஸ்கூலில் நடக்குது இப்போ இன்றைக்கி வந்து ஒரு நியூஸ் பார்த்தேன் ஹாஸ்டலில் வந்து கேமரா வச்சு குளியல் அறையில் வந்து ஒரு ஆந்திரா காலேஜில் வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடந்திருக்கு ஸோ இட் இஸ் ஹேப்பனிங் எவ்ரிவேர் ஸோ வீ நீட் டு கீப் ஆன் ஃபைன் டியூனிங் நீங்கள் ராதிகா மேம் சொன்னதெல்லாம் சொல்லாதீங்க நல்லா ரொம்ப டக்குனு டென்ஷனாகிற ஆள் இன்னொன்னு நம்ம நடக்குது நடக்குதுல லேடீஸ் இவ்வளவு புகார் சொன்னாலும் இதுல எதுலையுமே உடன்பாடு இல்ல அப்படின்னா லேடிஸ் யோகியம்மா ஓபனா எனக்கு தெரியுங்க வணக்கம் மேம் வணக்கம் மேம் உங்களோட உங்களை நாங்கள் இன்னைக்கு எந்த விஷயத்துக்காக கூப்பிட்டுருக்கோம்னா எல்லா இடங்கள்லையுமே ஒரு விஷயம் பேசப்பட்டு இருக்கு நீங்க ஒரு விஷயத்துக்காக வெளியே போய்கிட்டு இருக்கீங்க அதுவும் ஒரு ஜட்ஜா போயிட்டு இருக்கீங்க பிளீஸ் எங்களுக்காக வாங்க அப்படின்னு சொன்னோம்னா உங்களை பொண்ணான நேரத்தை வந்து எங்களுக்காக கொடுத்து இந்த விஷயத்தை பத்தி தெளிவா பேசுறதுக்கு யார் இருக்கா அப்படின்னு யோசிச்சா நீங்க தான் இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் நாங்கள் கூப்பிட்டோம் ஸோ வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மேம் இல்ல இந்த காரணத்துக்காக தான் இன்ஃபேக்ட் நான் ரொம்ப வேக வேகமாக இந்த விஷயத்துக்கு வந்தது நார்மலி இந்த அவுட்ஃபிட்டுக்கு நான் அவுட்ஃபிட்ல இருந்துட்டு இன்டர்வியூ கொடுக்குற நபர்ல இது ஒரு கான்வர்சேஷன் நம்ம வந்து இதுக்கு மேல இதை பேசுறது லேட் பண்ண கூடாது தான் ஹேமா கமிட்டி இஷ்யூ வந்துட்டு கேரளால கேரளாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய அளவு ஒரு பெரிய அளவுல ஒரு பூகம்பம் மாதிரி கிளம்பிட்டே இருக்கு இவங்க இவங்க மேல தப்பு அவங்க மேல தப்பு இவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு முக்கியமான நடிகர்கள்லாம் இதுல வந்து அவங்களோட பேரெல்லாம் வந்திருக்கு மோகன்லால் அவர்கள் அவரோட பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு அது மட்டும் இல்லாம நிறைய பேர் ரொம்ப முக்கியமானவங்க அவங்க எல்லாம் இப்ப ஸ்டாரா இருக்காங்க ஸ்டார் மட்டும் இல்ல சூப்பர் ஸ்டாரா கூட இருக்கிறாங்க அவங்களோட பேரெல்லாம் இந்த இஷூல லெவல்ல வந்துட்டு இருக்கு இது கேரளா சினிமாவுக்கு ஒரு பெரிய சரிவா தான் தெரியுது இப்பதான் வளர்ந்து வந்த கேரளா சினிமாவிற்கு ஒரு பெரிய சரிவா தெரியுது இந்த கமிட்டியில நிறைய விஷயங்கள் நிறைய ஆவணங்கள் முன் வச்சிருக்கிறாங்க நிறைய விஷயங்கள் வெளி வந்துட்டு ஒவ்வொரு நடிகைகளும் தங்களால் சொல்ல முடியாத நிறைய சிக்கல்களை வந்து இது மூலமா சொல்லிட்டு இருக்காங்க இதுல என்னதான் நடந்தது இப்ப வரைக்கும் என்ன நடந்துகிட்டு இருக்கு இதுல எது உண்மை எது பொய் அப்படிங்கறத மக்களுக்கு தெளிவா சொல்லுங்களேன் இப்போவும் எல்லாருமே ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சீங்கன்னா அது உண்மை இல்லை ஓகேங்களா ஃபர்ஸ்ட்டு இந்த ஹேமா கமிட்டி வந்த உடனே எல்லாேருமே வந்துட்டு லபோ திபோன்னு எல்லா ஊடகத்துறையும் குவிச்சிட்டுருக்காங்க உங்களையும் உறுப்பிடு இந்த மாதிரி தான் மீ டூ மூமெண்ட் வந்தது அந்த மூமெண்ட்டில் என்ன ஆச்சு நீங்க நினைக்கிறீங்க அந்த டைமில் பேசுனாங்க அதுக்கப்புறம் பேசுகிறது வேறேங்க பேசிக்கிட்டே இருக்கலாம் முடிவு என்ன முடிவு வராது ஒரு சிம்பிளா சொல்றேன் மீ டூ மூமெண்ட்டில் குரல் கொடுத்தாங்க சின்மயி அவங்களுக்கு இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் ஏதாவது ஜஸ்டிஸ் கிடைச்சிதா இன்ஃபேக்ட் துறையில ஓரம் கட்டப்பட்டாங்க உண்மையா இல்லையா அந்த ஸ்ரீரெடின்ற பொண்ணு ஓப்பனா பேசிச்சு எல்லாத்தையுமே பேசிச்சு அந்த பொண்ணுக்கு யாராவது நியாயம் வாங்கி கொடுத்துருக்கலாம் இல்ல அதாவது நம்ம இந்த இந்த மாதிரி மூமெண்ட்ஸ் வரும்போது இந்த ஹேமா முட்டியெல்லாம் வரும்போது நம்ம ரெண்டு விஷயம் கவனிக்கொடுங்க இப்ப மலையாளம் இண்டஸ்ட்ரியை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்றோம் ஓகேங்களா மற்ற இண்டஸ்ட்ரியில இல்லையா ஆனால் மற்ற இண்டஸ்ட்ரியில இருக்கு ஆனால் மலையாளம் இண்டஸ்ட்ரின்றது ஒரு ஒரு டிஃப்ரெண்டான ஸ்ட்ரக்சர் அது என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன் நடிகை கிடையாது ஆனால் நான் அந்த மிஸ்ட் தமினாடு டைட்டில் வின் பண்ணும்போது எனக்கு நிறைய ஆஃபர்ஸ் வரும் கால் ஷீட்ஸ் எல்லாம் நிறைய வந்தது கால் ஷீட்ஸ் சைன் பண்ணுற அளவுக்குலாம் போகும் அதாவது நமக்கு அந்த சினிமாத்துறையில் விருப்பம் இல்லைனாலும் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆசையை வந்துட்டு விதச்சிடுவாங்க நீங்கள் யோசிச்சு பாருங்க ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுள்ள உங்களுக்கு பதினெட்டு வயசு அப்போ அந்த வயசுக்கான மெச்சூரிட்டியில நீங்கள் வந்துட்டு எல்லாம் படிக்கணும் அது இதுன்னு போகும்போது உங்களுக்கு வந்துட்டு ஆசையை கிளப்பி விட்டாங்கன்னு வைங்க அம்மா நீ இந்த மாதிரி ட்ரெஸ் போடு ரொம்ப அழகா இருப்பேன் இங்கே இவ்வளோ வந்துட்டு பணம் சம்பாதிக்கலாம் இவ்வளோ புகழ் சம்பாதிக்கலாம்னு ஒரு பொண்ணு கிட்ட வந்துட்டு ஊசிப்பேத்தி விட்டுறதுக்குனே சென்னையில குடம்பாக்கம்ல அவ்வளோ ஆட்கள் இருக்காங்க காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு இடையில நான் மாடல் ஆக போறேன் அதுக்காக போறேன் அப்படின்னு அப்படியே பிரெயின் வாஷ் ஆவாங்க அதுக்குன்னே ஒரு கூட்டம் இந்த மாதிரி அதாவது டீனேஜர்ஸ் அவங்கள ஃபோக்கஸ் பண்றக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு அவங்களுக்கு என்ன மெச்சூரிட்டி இருக்கும் அது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் இப்போ மலையாளம் இண்டஸ்ட்ரிக்கு திரும்ப வரலாம் நம்ம அந்த பிரச்சனைக்கு வரலாம் தமிழ் இண்டஸ்ட்ரி தெலுங்கு இண்டஸ்ட்ரி ஏ பாலிவுட்ல நடக்காததா இல்ல நடக்காதது கிடையாது இப்ப ஏன் இந்த விஷயம் பூம் ஆகணும் யாரும் இவ்வளோ நாங்க இவ்வளவு காலம் இல்லாம இந்த ஹேமா கம்யூனிட்டி வந்து ஒரு சில சில ஆவணங்களை முன் வச்சதுக்கு அப்புறம் இது இப்படி பூம் ஆகுது அதாவது ஹேமா கமிட்டின்றது எதனாலன்னா ஒரு ஆக்ட்ரஸ் உங்களுக்கு தெரியும் கார் ஜாக் பண்ணி என்னாச்சு அப்படின்னா பேர் சொல்ல விரும்பல அவங்களுடைய கண்ணியம் அவங்களே அவங்களே வந்து முன்னாடி சொல்றாங்க ஒரு கண்ணியம் கருதி சொல்ல வேணான்னு பாக்குறேன் இப்போ அந்த ஆக்ட்ரஸ்க்கு இந்த நிமிஷம் வரைக்கும் நியாயம் கிடைச்சிச்சா இல்ல கிடைக்கல புரிய அத ஒரு பேஸ வச்சுதான் சில பிரபல நடிகைகள் ரேவதி பார்வதி சிலர்லாம் சேர்ந்து உருவாக்குனது தான் இந்த ஹேமா கமிட்டி அதுவும் கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து பண்ணியிருக்காங்க ஓகேயா இந்த கமிட்டி வர்ற மாதிரி தானே முன்னாடி மீட்டு மூமெண்ட் வந்தது இப்ப இந்த கமிட்டியில எல்லாம் லபோ திபோன்னு எல்லாம் குதிக்கிறீங்கல்ல கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணப்படுது இல்ல எப்போ வந்துட்டு இந்த மலையாளம் இண்டஸ்ட்ரியில இவ்வளவு ஹைப் ஆகுதோ பல உண்மைகள் வெளியே வரும் இப்போ நான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் சொல்றேன் இதுக்கு ஆதாரம் கேட்டா நான் ஆதாரம் நான் சொல்ல மாட்டேன் ஏன்னா நிறைய பழகி இருக்கேன் நிறைய என்ன நடக்குதுன்னு தெரியும் மலையாளம் இண்டஸ்ட்ரிய பொறுத்த வரைக்குங்க அது ஒரு மாஃபியாவ இயங்குது பேத்துக்கு தெரியும் தமிழ் இண்டஸ்ட்ரியில இந்த அளவுக்கு நீங்கள் பார்க்க முடியாது இங்கேயும் நடிகைகள் ஏன் நடிகர்கள் பாதிக்கப்படுறாங்க பல விஷயங்கள் நடக்குது நம்ம நடிகைகள் அப்படின்னா நம்ம ஹீரோயின்ஸே ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்காங்க எவ்வளவோ இருக்காங்க ஓகேங்களா கேரக்டர் ஆர்டிஸ்ட் இருக்காங்க அப்படின்ட்டு மலையாளம் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அந்த இயக்கமே எப்படின்னா ஒரு மாஃபியா ஓரியன்ட் அது வந்துட்டு வெல் ஆர்கனைஸ்டா ரொம்ப வருஷம் செயல்பட்டுட்ருக்கு இருக்கு பல பெரிய பிரபல நடிகர்கள் அதை வந்துட்டு இயக்கிட்டு இருக்காங்க அதுதான் உண்மை இது வந்துட்டு முன்னாடியிலிருந்து எங்களுக்கு பரவலா தெரிஞ்ச விஷயம் இப்போ கன்ஃபார்ம் ஆச்சு இந்த ஹேமா கமிட்டி அறிக்கை வந்ததுக்கு அப்புறம் பலர் வந்துட்டு அவங்களுடைய உண்மையை சொல்லும்போது எங்களுக்கு ஓகே முன்னாடி அது ரூமரா இருந்தது சிலதெல்லாம் உண்மை அப்படின்றது தெரிஞ்சுது அதனால நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா எல்லா இண்டஸ்ட்ரிலயும் நடக்கும் எல்லா இண்டஸ்ட்ரிலும் நடக்கும் அப்படின்னா இது இந்த அளவுக்கு கொந்தளிச்சிருக்காது நீங்க அது யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு தைரியமா ஒரு ஆக்ட்ரஸ கூண்டாஸ் விட்டு அவங்களுடைய ஃபியூச்சரா கம்ப்ளீட்டாக சினிமா ஃப்யூச்சராக கம்ப்ளீட்டாக காலி செய்யணும் அப்படின்ற ஆட்களை இறக்கி வீடியோகிராஃப் பண்ணி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் சி இட்ஸ் அ மாஃபியா அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும் ராதிகா மேம் மேம் கேரவன்ல வந்துட்டு எல்லா யார் யார் ட்ரெஸ் மாத்துறாங்களா எல்லாரோட வீடியோஸுமே இருக்கும் சொல்லி அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லிருக்காங்க அது வந்துட்டு எந்த நடிகை பேரை சொன்னாலும் அது வரும் அதை எடுத்து காமிப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் நீங்க ராதிகா மேம் சொன்னதெல்லாம் சொல்லாதீங்க நல்லா ரொம்ப டக்குன்னு டென்ஷன ஆளு ராதிகா மேடம்க்கு அந்த ஒரு விஷயம் தெரிய வருது இந்த மாதிரிலாம் வந்துட்டு வீடியோஸ்லாம் அஹ் எடுக்குறாங்க கேரவின்ல நிறைய அதாவது எந்த ஆக்ட்ரஸ் பேர் சொன்னாலும் அவங்களுடைய வீடியோ இருக்கு அப்படின்னு தெரிஞ்சவங்க அவங்க அப்படியே ஆடி போயிட்டாங்க ஆடி போயிட்டு அப்படியே நின்னுகிட்டே தான் இருந்தாங்களா அவங்க வந்து வாய் திறக்கலாம் இல்ல இப்போ மத்த ஆக்ட்ரஸ் மாதிரி இல்லங்க ராதிகா மேடம் மத்தவங்க எல்லாம் வந்துட்டு அழகியை சார்ந்து உள்ள வந்தவங்க இவங்க அவங்களுடைய திறமை சார்ந்து உள்ள வந்தவங்க அண்ட் ஷீ இஸ் வெரி பிரெய்ன்ட் லேடி ஓகேங்களா இஸ் அ குட் நிறைய திறமை உள்ள அவங்க அவங்க நினைச்சா ரைஸ் இப்ப வந்து லபோ திபோன்னு அப்படி கத்திக்கிட்டு இருந்தது அப்போ ஒவ்வொரு தடவையும் வந்துட்டு இந்த மாதிரி ஹேமா ஹேமா மூமெண்ட் வந்து எல்லாம் பேசுவீங்க பேசிட்டு என்ன என்ன முடிவு முடிவு வர்ற வரைக்கும் யாராவது வந்து ரெட் பிளாக் ரைஸ் பண்ணிட்டு உண்ணாவிரதம் இருக்க தயாரா இல்ல இல்ல பேசுற வரைக்கும் பேசுவீங்க பப்ளிசிட்டி மேம் உண்ணாவிரதம் இருப்பாங்களா அப்படிங்கற ஒரு விஷயம் சொல்லிருக்கீங்க உண்ணாவிரதம் ஒரு விஷயம் வந்து முடிவுக்கு வர வரைக்கும் உண்ணாவிரதம் இருப்பாங்களா அப்படின்னா இங்க நிறைய குழந்தைகள் ரேப் செய்யப்படுறாங்க நிறைய பேர் தப்பா தண்டிக்கப்படுறாங்க அதுக்கான இப்ப லா லேட்டஸ்டா வந்த கல்கத்தா இஷ்யூ எல்லாம் மறைஞ்சிருச்சு மேம் அதுக்கான ஒரு தெளிவான முடிவு வரவே இல்ல இதுக்கெல்லாம் உண்ணாவிரதம் இருப்பாங்களா அப்புறம் எவ்வளவு விஷயம் நடக்குதுல மேம் இங்க குழந்தைங்க ரேப் பண்ணிடுறாங்க அதுக்கு யாராவது வந்து முன்னாடி நிக்கிறாங்க அப்ப நீங்க அதையோ பாருங்க அந்த மாதிரியான விஷயங்களுக்கு குரல் குடுக்கறத விட இந்த மாதிரி விஷயங்களுக்கு குரல் எவ்வளவு பேர் கொடுக்கறாங்கன்னு நினைக்கிறீங்க எவ்வளவு பாலிவுட்ல நடக்காதது ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றீங்க பாலிவுட்ல நடக்காதது இருக்கு ஏன் இப்போ இந்த விஷயம் இந்த டைம்ல பூம் ஆகுது என்ன காரணம் இத்தனை நாளுக்கு அப்புறம் இவ்வளவு பேர் பட்டியல் வந்திருக்கு அவங்கள பத்தின தெளிவான விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு இவங்களா இவங்களா அப்படிங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் இருக்கு ஒவ்வொரு விஷயமும் அதை பத்தின தெளிவான விளக்கம் எவ்வளவு பேருக்கு இவங்களுக்கு அநியாயம் நடந்திருக்கு இவங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும் தே நீட் தே ஹவ் டு கெட் ஜஸ்டிஸ்னு எவ்வளோ பேர் நினைக்கிறாங்க இப்போ நீங்க நானும் பேசுறது இப்போ நேஷனல் மீடியால இதை பேசிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு உட்காந்து அந்த ஒரு மலையாளம் ஆக்ட்ரஸ் வாட்ஸ் ஹர் நேம் மாதவியா சம்மன் லைக் தட் ஐ டோன்ட் ரிமெம்பர் நான் வரிசையை அப்படியே பார்த்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்கேங்க பேசி என்ன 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 பண்ண ட்ரை பண்ணுறாங்க இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு இதனால நடந்துச்சு இவர்னால நடந்துருச்சு ஏன்னா அடிப்படுறதெல்லாம் பெரிய பெரிய பேர் இட்ஸ் அ சென்சேஷன் இந்த பக்கத்துல இருக்கிற ஒரு பையன் இல்ல வந்துட்டு ஹோம்லெஸ் பையன் அப்படின்னா அது நார்மல் பியூ செகண்ட் பைட்ஸ் நியூஸ் அவ்வளவுதானே இப்ப இஷ்யூன்னு பார்த்தா வந்துட்டு இது ஒரு சாதாரண மனுஷனுக்கு நடந்தா இந்த பிரச்சனை இவ்ளோ தூரம் பூமா இருக்குமா ஒரு நடிகை இருக்க கண்டு பூமாக்குது இது ஒரு நடிகை நடிகைகளுக்கு நடக்க கண்டு நடிகைகளுக்கு மட்டுமில்ல நடிகர்களுக்கும் நடக்குது தான் இந்த விஷயம் பூமாகுது அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வராங்க மேம் இன்னொன்னு நம்ம இவ்வளவு நடக்குது இல்ல லேடீஸ் இவ்வளவு புகார் சொன்னாலும் இதுல எதுலயுமே பெருசா எனக்கு உடன்பாடு இல்ல அப்படின்னா

நான் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கும் ரெடினு சொல்லுங்க அப்படின்னு பியாரோட்டோ சொல்கிற ஆர்டிஸ்டுகளை நான் பார்த்துருக்கேன் சோ இப்பயும் இருக்குதுன்னு சொல்றீங்களா இப்போ எப்போதுமே இருக்குது ஓகே அதாவது பல லேடிஸுக்கு என்னங்க அதாவது அவங்க கார்னர் பண்ணுறதே எப்படின்னா அந்த சினி இண்டஸ்ட்ரியில் பெரிய பெரிய ஆட்கள் இருப்பாங்கல்ல நல்லா அந்த காலத்துல நல்லா ப்ரொடியூசராக வந்தவங்க அந்த மாதிரி ஆட்களோட அப்படியே லிங்க் வச்சுக்கிறதுங்க ரிலேஷன்ஷிப்பா வச்சுக்கிறது கடைசியில பல ஆண்கள் உண்மை அப்போ ஆண்களுடைய மனநிலை என்ன ஆகுதுன்னா இந்த பொண்ணே அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ரெடின்னு வரா அப்படின்ற பெண்கள் இருக்கிறதுனால சில இன்னசென்ட் லேடிஸ் அவங்களுக்கு சில விருப்பம் இருக்காது திறமைய காட்டணும்னு வருவாங்க அப்ப அவங்ககிட்டயும் அப்ரோச் எப்படி இருக்கு உனக்கு இந்த வாய்ப்பு வரனா சும்மாவா நான் உனக்கு இது பண்றேன் நீ எனக்கு என்ன பண்ணுவ கரெக்டுங்களா அதாவது ஒரு செக்மெண்ட் ஆஃப் லேடிஸ் ஒன்றும் இல்லை இப்போ விஷால குரசனோ ஒரு பொண்ணு ஓகேங்களா எல்லா லீடிங் ப்ரொடியூசர்ஸ் பேரையும் சொல்லிருச்சு அந்த பொண்ணு இவங்களோட அப்படின்னு சொன்னாங்க மூணு படம் தான் நடிச்சிருக்காங்க அவங்களுக்கு எவ்வளோ சொத்து தெரியுமா எவ்வளோ சொத்து தெரியுங்களா படம் நடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட சொத்து எவ்வளோ தெரியுங்களா எங்க தங்குறாங்க சென்னை வந்தாங்கன்னா எந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்குறாங்கன்றது ஒரு எனக்கு தெரியுங்க எப்படி அதை பணம்லாம் வருது பொது வெளியில வந்து நீங்கள் சொல்றீங்க இவங்க இன்னார் இந்த ஆக்டர் வந்துட்டு நம்மளை ஆஃபர் கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்திட்டாங்கன்னு நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன் அதுலயே அந்த அம்மா சொல்லுது ப்ராஸ்டியூஷனுக்கு தள்ளப்படுறோம் சில இயர்ஸ்க்கு முன்னாடி ஹாஃப் நியூடாலாம் ப்ரொடெஸ்ட் பண்ணுச்சு நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன் நமக்கு மெச்சூரிட்டி இருக்கோ இல்லையோ ஒருத்தர் கையில் பாய்சன் கொடுத்து நீ பாய்சன் குடிமா நீ குடித்த உடனே நான் உன்னை எப்படி காப்பாத்திடுவேன் அதை நீ பண்ணிட்டுனா உனக்கு சினிமா வாய்ப்பு தரேன்னா யாராவது குடிப்பீங்களா இதை மட்டும் எப்படிங்க வந்துட்டு ப்ராசிகூஷனுக்கு தள்ளப்பட்டோம் தள்ளப்பட்டுட்டோம் தள்ளப்பட்டோம்னு சொல்றது கரெக்டுங்களா